ரமேஷ் கண்ணன், வயது 24. திருப்பூர் பூளவாடி சுமார் நகர் பகுதியைச் சேர்ந்த நிசார் அகமது, வயது 27. இரண்டு வாலிபர்களும் திருப்பூர் பூளவாடி சுகுமார் நகர் பகுதியில் தங்கி பணி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். பூளவாடி சுகுமார் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக திருப்பூர் தெற்கு காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. திருப்பூர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் கணேஷ்குமார் தலைமையில் தனிப்படை போலீசார் பூளவாடி சுகுமார் நகர் பகுதியில் ரோந்து பணியில் இருந்தபோது அப்பகுதியில் சந்தேகத்திற்குரிய நடமாடிய இரண்டு வாலிபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ராஜேஷ் கண்ணன், நிசார் அகமது அப்பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. உடனடியாக இரண்டு வாலிபரையும் தெற்கு காவல் நிலையம் போலீசார் அவரிடம் இருந்து அரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.